உடனடியாக அண்ணன் திருமாவளவன் அவர்களை கைது செய்ய வேண்டும். சும்மா அந்த ஜோக்கெல்லாம் காமிக்கக்கூடாது. யாருக்கிட்ட ஜோக் காமிக்கிறீங்க? சமூக நீதி பேசுகின்ற நீங்கள் முறைச்சி பார்த்தா நாலு தட்டு தட்டு சொன்னேன், இருந்தா அவனை அடிச்சிருப்பானுங்க. மறுநாள் காலையில நான் எங்க சொன்னேன்? இந்த வடிவேல் கட்டப்பை போட்டுக்கொண்டு திமுகக்குள்ள ஒரு காமெடி பீஸா இன்றைக்கு அண்ணன் திருமாவளவன் தெரிந்து கொண்டிருக்கிறார். இன்னைக்கு திமுக வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்கிறதா? திமுக சேர்ந்த அமைச்சர்கள், காவல்துறையை சேர்ந்த அந்த அமைச்சர் பெருமக்கள், MK Stalin அவர்கள் வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்கிறீங்களா? அடிக்கிறது தான் சட்டமா? அதற்காகத்தான் வந்து சட்டமேதை பாபா சாஹேப் அம்பேத்கர் வந்து சட்டத்தை இயற்றினாரா? நான் பிரதமர் வரக்கூடாதா? 2 எம்பி வச்சு பிரதமர் ஆயிடுவேன். எங்க ஜோக் காமிக்கிறேன்? மக்கள் எல்லாம் முட்டாளா இருக்கிறாங்க. சும்மா மைக்கு மைக்கு கையில குத்துட்டான்னு சொல்லிட்டு வாய்க்கு வந்ததெல்லாம் அங்க பேசாதீங்க. இன்னைக்கு மக்கள் நினைத்தால் விசிகாவினுடைய மீசைகள் எல்லாம் சரித்து விடுவார்கள். திருமாவளவன் அவர்கள் திருந்த வேண்டும். தூக்கத்திலிருந்து எழுந்து நைட்ல ஒண்ணு பேசுறீங்க, பகல்ல எனக்கு தெரியாதுன்றீங்க, பதறீங்க. ஜாதி வரி புச்சவன் ஒருத்தன் உட்கார்ந்து கொண்டு இருக்கிறான் பொதுப்பணித்துறையில. அப்போ அண்ணன் வந்து ஏவா வேலை தான் சொல்றாரு, ஜாதி வரி புச்சவன்.
இளைய பாரத நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம நேர்களில் நம்ம சிறப்பு விருந்தினர் BJP state media incharge minority விங்கை சேர்ந்த நம்ம சாமுவேல் சார் தான். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், ஆக்சுவலாக இப்போ திருமாவளவன் அவர்கள் நீங்கள் ஏற்கனவே நிறைய விஷயங்கள் பேசியிருக்கீங்க. அவர் சொன்ன மாதிரியே தான் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஒரு பக்கம் என்னென்னா, ஒரு 4 தட்டு தட்டி தான் அனுப்பணும் நாங்கள், அவ்வளோதான் பண்ணோம் நாங்கள், பெருசாக கூட அடிக்க கிடையாது அப்படின்னு அந்த ஒரு மேடையில் சொன்னார் சார். நேற்றுக்கு பார்த்தா திடீர்னு பார்த்தா எனக்கு இந்த விஷயமே தெரியாது, நான் கார்லேருந்து 20 செகண்ட் தான் இருந்தேன், நியூஸை பார்த்தா நான் தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்ற மாதிரி ஒரு அந்தர் பெல்ட்டி அடிச்சிருக்காரு சார். இது எப்படி பார்க்குறீங்க?
அண்ணன் திருமாவளவனை வந்து ஜோக்கரன்னு சொல்றதா, இல்லை இந்த மருதமலை படத்தில் வந்து வடிவேல் ஒரு காமெடி பேரை வச்சு காமெடி பண்ணுவார் பாருங்க, அது என்னது, ஏட்டு ஏகாம்பரமா? அது போல் திமுகவில் இருக்கின்ற ஒரு அவ்வளோ பெரிய ஆட்களை சொல்லதான் கூடாது. ஆனால் அவர் செயல்கிறதெல்லாம் பார்த்தா ஒரு ஜோக்கர் மாதிரி தான் இன்றைக்கு தமிழகத்தில் உலாவிக் கொண்டிருக்கிறார். குடிகாரம் பேச்சு பொழுது வஞ்சா பூச்சின்னு சொல்லி நம்ம பழமொழி பார்த்துருப்போம். அண்ணன் திருமாவளவன் என்ன சொல்ல வருதுன்னு தெரியல எனக்கு. நைட்டில் ஒன்று பேசுகிறாரு, பகலில் ஒன்று பேசுகிறாரு. ஆக இந்த இஷ்யூ பார்த்தீங்கன்னா உயர்நீதிமன்றத்து வாசல்லே நடந்திருக்கிறது. கடந்த அக்டோபர் மாதத்திலிருந்து பேசும் பொருளாக சமூக ஊடகத்தில் போய் கொண்டு இருக்கிறது. அதுவும் பாவம் நம்ம பாலிமர் டிவிக்கு ரொம்ப நன்றியை சொல்லணும். உண்மையை வந்து உறக்க சொல்லியிருக்கிறாங்க. நம்ம எழுத்து வடிவில் தான் படிச்சிருப்போம். ஆனால் இன்றைக்கு ஒரு தனிப்பட்ட ஒரு ஊடகம், ஒரு ப்ரைவேட் நியூஸில், டிஜிட்டல் நியூஸில் அவங்க வந்து எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் அவங்களுக்கு எவ்வளோ அச்சுறுத்தல் வந்தும் கூட இன்னும் அதனுடைய உண்மைத்தன்மையை போட்டுக்கொண்டே இருக்கிறாங்க. அக்டோபர் மாதம் நடந்த நிகழ்வு இது.
அதன் அடிப்படையில் அங்கே இருக்க அந்த ஜோரிசெக்ஷனில் இருக்கிற காவல்துறை 10 நாளைக்கு அப்புறம்தான் வழக்கே வந்து பதிவு செய்யுது. புரியுதுங்களா? அங்கே இருக்கிற அந்த ராஜீவ்காந்தி அடி வாங்குறாரு. பார் கவுன்சில் உள்ளவே போயிட்டு வழக்கறிஞர்கள் அங்கே கூட இருந்த வழக்கறிஞர்களும் சேர்ந்து அடிக்கிறாங்க. திமுகவினுடைய ஏவல் துறையாக இன்றைக்கு வந்து காவல்துறை செயல்பட்டு கொண்டு இருக்கிற அங்கே இருக்கிற காவல்துறை வேடிக்கை பார்க்குது. ஏற்கனவே டிஜிபி அலுவலகத்தில் வேடிக்கை பார்த்தது, அதே போல் இந்த உயர்நீதிமன்றத்திலையும் வேடிக்கை பார்த்தது. அதைத்தான் வந்து நீதியரசர் முந்தானத்தை நினைக்கிறேன், அதை வந்து விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லி மத்திய ஒரு வழக்கறிஞர் பாலு என்கிறவர் அவர் வந்து இந்த காணொலியெலாம் பார்த்துட்டு மறுபடியும் வந்து விசாரிக்கணும்னு சொல்லி ஒரு அவசர வழக்காக வந்து உச்சநீதிமன்றத்துக்கு கொண்டு போகிறார். கொண்டு போகும்போது இந்த மத்திய இந்த பாலு என்கிறவர்களுக்கு வந்து கடலூர்லேருந்து ஒரு விசிகாவை சேர்ந்த வழக்கறிஞர் கொலை மிரட்டல் விடுத்ததாக அது வந்து இன்னைக்கு நேற்று ஈவினிங் வந்து அந்த பாலு வந்து ஒரு கம்ப்ளைண்ட் வந்து இஷ்யூ பண்ணியிருக்கிறாங்க. அதன் அடிப்படையில் நீதியரசர்கள், அதாவது நீதிபதி சதீஷ்குமார் அவருடைய தலைமையில் என்ன பண்ணுறாங்கன்னா சரமரியான கேள்வியை வந்து திருமாவளவனுக்கு வைக்கிறாங்க. இப்போது அங்கே காவல்துறை அங்கே நின்று கொண்டு இருக்கிறது. இடிக்குது, இடிக்கலை, இல்லை நீ போய் இடிக்கிற, இடிக்கலை. முதல்ல ஒரு சாமானிய மனிதன் ரெண்டு பேரும் ஒரு ஆக்சிடென்ட்ல அங்கே நின்று சண்டை போடும்பொழுது வாகனத்தை என்ன பண்ணணும்? பறிமுதல் செய்திருக்கணும். வாகனத்தை பறிமுதல் ஏன் செய்யலை? அந்த வாகனம் திருமாவளவன் உட்கார்ந்து கொண்டிருக்கிற வாகனம் உண்மையாக அவர் பேரில் இருக்குதா, இல்லை அந்த வாகனத்துக்கு சொந்தக்காரர் யார் என்பதை இன்றைக்கு காவல்துறை கண்டறிய வேண்டும். இதுதானே உண்மை. ஒரு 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 ஆக்சிடென்ட் நடக்குது, முன்னாடியே அந்த வண்டி ராஜீவ்காந்தி ஓட்டு போறாரு, அவர் இடிக்கிறாரு, இடிக்கல, அப்பாற்பட்ட விஷயம். காவல்துறை அங்கே நின்று பார் கவுன்சில் வளாகத்திலேயே துப்பாக்கி அந்த காவலர்கள் கண்டிப்பாக இருக்கணும், இருந்திருப்பாங்க, அவர்களும் பார்க்குறாங்க. அதை தான் நீதியரசர் சதீஷ்குமார் சரமரியாக கேள்வி கேட்கிறார். உள்ள வாகனத்தை உள்ள உட்கார்றாரு. இவர் சொல்றாரு, நைட்டில் ஒரு மாதிரி பேசுறாரு அண்ணன் திருமாவளவன், நான் கார் கண்ணாடியே கீழே இறக்கல, அவன் முறைச்சி பார்த்தான், முறைச்சி பார்த்ததுனால இந்த சம்பவம் எங்க திருப்பூர் சட்டமன்ற தொகுதியில ஒரு விழாவுக்கு வந்தவர், பர்த்டே விழாவுக்கு வந்தால் என்ன பேசணும்? அங்கே இருக்கிற அந்த குழந்தைய நீ வந்து வாழ்த்தணும். இல்லை அந்த சட்டமன்ற தொகுதி வந்து விசிகாவுக்கு உட்பட்டது, அங்கே இருக்கின்ற ஒரு நல்ல திட்டத்தையோ மக்களுடைய மனுக்களை வாங்கியும் பேசணும். ஆனால் அந்த இடத்துல அவர் பேசின காரியம், நான் முறைச்சி பார்த்தேன், சும்மா 4 தட்டுனா தட்டுனாங்க, அதுக்கு போய் ஹாஸ்பிட்டலில் படுத்துட்டான். இதை யார் சொல்றதுன்னா சமூக நீதி என்று சொல்லி பேசி கொண்டிருக்கின்ற கையாலாகாத அண்ணன் திருமாவளவன் இப்படிப்பட்ட ஒரு கதையை அங்கே வைக்கிறார். அண்ணல் அம்பேத்கருடைய அரசியலமைப்பு சட்டத்தை இன்றைக்கு தவறுதலாய் பயன்படுத்துகிற அண்ணன் திருமாவர்கள். அண்ணல் அவர்கள் என்ன சொன்னாங்க, அடிக்கிறது தான் சட்டமா? அதற்காகத்தான் வந்து சட்டமேவதை அண்ணல் பாபா சாஹேப் அம்பேத்கர் வந்து சட்டத்தை இயற்றினாரா? உங்க கையில வந்து சட்டத்தை கொடுத்தா சட்டத்துக்கு புறம்பாக பேசி இன்றைக்கு முறைத்து பார்த்ததற்காக 4 தட்டு தட்டினாங்க அப்படின்னு சொல்லி சொல்றீங்க. இந்த 4 தட்டு தட்டினாங்கன்னு சொல்லி ஒரு சாமானிய மனிதன் நான் போய் மேடையில் பேசினா இன்னைக்கு காவல்துறை விட்டுருமா? கண்டிப்பா விடாது. இதைத்தான் நீதிபதி கேட்கிறார். நீதிபதி சரமரியாக கேட்கிறார். ஆகவே ராஜீவ்காந்தி மீது 3 வழக்குகள் வந்து இந்த காவல்துறை 3 பிரிவுகள் கீழாக இந்த காவல்துறை பதிவு செய்திருக்கிறது. அதாவது எதிர்த்த அடிச்சாங்க பாருங்க, அவங்க மேல ரெண்டே ரெண்டு பிரிவில் தான் இந்த காவல்துறை வழக்கு பதிவு செய்திருக்கிறது. ஆக எஃப்ஐஆர் வந்து ஃபர்ஸ்ட் கவுண்டர் யார் கொடுத்தாங்களோ அவங்க மேலே தான் போடணும். காவல்துறைக்கு வந்து முதலாவது வந்து இந்த ராஜீவ்காந்தியும் அவங்களுடைய தங்கையும் அவருடைய சித்தி பையனை கொண்டு போய் என்ன பண்ணுறாங்க, அங்கே இருக்கிற ஜோரி செக்ஷனுடைய பூக்கடை ஸ்டேஷன் எடுத்துன்னு நினைக்கிறேன், அங்கே போயிட்டு ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. திருமாவளவன் என்ற ஒரு ஃபர்ஸ்ட் A1 அக்யூஸ்டை நீக்கும்படியாக இன்றைக்கு திமுகவினுடைய ஏவல் துறை காவல்துறை செய்திருக்கிறது. அதைத்தான் நீதிபதி வெட்ட வெளிச்சமாக இந்த காவல்துறைக்கு சரமரியான கேள்வியை கொடுத்திருக்கிறார். திருமாவளவன் பேர் அங்கே இருக்குது இல்லை, அது கீழே தான் சோ அண்ட் சோ முகம் தெரியாத ஆட்கள் அப்படின்னு சொல்லி போட்டிருப்பாங்க. அப்போ தான் வந்து விசாரணை இன்னைக்கு சம்மன் வந்து கொடுத்துருக்குறாங்கன்னு நினைக்கிறேன். அந்த ஜோரி செக்ஷனுடைய ஆட்கள் இன்றைக்கு சம்மன் கொடுத்துருக்கிறார்கள். சம்மன் கொடுத்து ரெண்டு தரப்பினரும் அங்கே போக போகிறாங்க. போகும்பொழுது அவர்கள் சிசிடிவி கேமரா பிரகாரம் முற்பட்டது எப்படியெல்லாம் நடந்தது என்ற நிகழ்வு வந்து கண்டிப்பாக விசாரிப்பாங்க. விசாரித்து யார் சிறைக்கு செல்வார்களோ அது அப்பாற்பட்ட விஷயம். திருமாவளவன் பேரை அவர்கள் எடுத்து ஒரு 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 பெட்டிஷன்தாரர் வந்து மனுதாரர் ஒரு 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 கம்ப்ளைண்ட்தாரர் வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு, திருமாவளவன் பேரை அங்கே சேர்க்கணும். ஆனால் இந்த காவல்துறை எடுத்திருக்கிறது. ஆக இந்த உண்மைத்தன்மையை மறுபடியும் மறுபடியும் பாலிமருடைய தொலைக்காட்சி போட்டு மக்களுக்கு வெளிச்சத்தை காண்பித்திருக்கிறது. நம்மை போல ஒரு சமூகவாதிகள், சீர்திருத்தவாதிகள் முதலாவது திருமாவளவன் திருந்த வேண்டும். அவருக்கு சீர்திருத்தம் என்ற ஒரு சொல்லை பேசுவதற்கு கூட இவர் வந்து தகுதியற்றவர். சமூக நீதி பேசுகின்ற நீங்கள் நாளை தட்டு தட்டினா முறைச்சி பார்த்தா 4 தட்டு தட்டு சொன்னேன், விட்டு இருந்தால் அவனை அடிச்சிருப்பானுங்க, மறுநாள் காலையில் நான் எங்கே சொன்னேன்? அதனால தான் சொல்கிறேன், இந்த வடிவேல் கெட்டப்பை போட்டுக்கொண்டு திமுகவுக்குள்ள ஒரு காமெடி பீஸா இன்றைக்கு அண்ணன் திருமாவளவன் தெரிந்து கொண்டிருக்கிறார். மக்கள் எல்லாம் ஒரு தலைவன் என்ன சொல்லணும், மறுநாள் காலையில் இது மாதிரிலாம் செய்யக்கூடாதுப்பா, தப்புப்பா அப்படின்னு சொல்லி ட்வீட் போட்டிருக்கணும். அப்படி இல்லையா, உன்னுடைய தொண்டர்கள், என்னுடைய தொண்டர்கள் வந்து அடிச்சுட்டாங்க, நான் கீழே இறங்கி கிளாஸ் இறக்கிறதுக்குள்ளே அடிச்சுட்டாங்க, கண்டிப்பாக அது நான் வருந்துறேன்னு சொல்லி ஒரு பொது மேடைகளில் விழா மேடைகளில் பேசணும்.
சொல்லியிருந்தால் வேலையே முடிஞ்சிருக்கும், அதோட முடிஞ்சிருக்கும், கேஸே போயிருக்காது.
ஆமாம், வேலையை முடிஞ்சிருக்கும். இவர் என்ன சொல்றாரு? ஆமாம், என்ன சொல்றாரு? 4 தட்டு தான் தட்ட சொன்ன, அப்பனா உன் தொண்டனை நீ அடிக்க சொல்றியா? இன்னைக்கு திமுக வேடிக்கை பார்த்து கொண்டு இருக்கிறதா? திமுக சேர்ந்த அமைச்சர்கள், காவல்துறையை சேர்ந்த அந்த அமைச்சர் பெருமக்கள், MK Stalin அவர்கள் வேடிக்கை பார்த்து கொண்டு இருக்கிறீங்களா? நீங்க வந்து கலவரத்தை தூண்டுங்க அப்படின்னு சொல்லி நீங்களே கலவரத்தை தூண்டி விட்டு இன்றைக்கு வந்து இப்படிப்பட்ட சம்பவங்களை, அதுவும் நடு ரோட்டில் ஒரு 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 கோர்ட்டு வாசல்ல, பார் கவுன்சில் என்பது அந்த வழக்கறிஞர்களை பாதுகாக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய சங்கம், அந்த சங்கத்துள்ளேயே போய் கதவு அடிச்சு ஒழிச்சு இப்படிப்பட்ட காரியத்தை செய்திருக்கிறார்கள் இந்த திருமாவளவன் கட்சியினுடைய குண்டர்கள். ஆனால் ஒரு சாமானிய மனிதனோ இல்லை எதிர்கட்சிக்காரனோ விசிகாவுக்கு அப்பாற்பட்ட ஒரு கட்சியோ, திமுக கூட இருக்காத ஒரு கூட்டணி கட்சியோ, அங்க இருக்கிற ஆட்களோ வழக்கறிஞர்களோ இப்படிப்பட்ட சம்பவத்தை செய்திருந்தால் இந்த தமிழக அரசு விடுமா? உடனடியாக அண்ணன் திருமாவளவன் அவர்களை கைது செய்ய வேண்டும். சும்மா அந்த ஜோக்கெல்லாம் காமிக்கக்கூடாது. யாருக்கிட்ட ஜோக் காமிக்கிறீங்க? BJP நடு ரோட்டில் நடக்க முடியாது, மதுரையில் ஒருத்தன் பேசுறான், கடலூர் ஒருத்தன் பேசுறான், Annamalai அடிப்புன்றீங்க, பிரதமர் காரை மடக்கணுன்றீங்க. அண்ணா திருமாவளவன், பிரதமர் காரை மடக்குனா என்ன நடக்குன்னு தெரியுமா உங்களுக்கு? அவருடைய கார் விலை தெரியுமா? அந்த கார் விலை மேலே இருக்கிற கண்ணாடி கிளாஸு AK-47 சுட்டா கூட உள்ளே போவாது. அந்த காரினுடைய விலை கோடி கணக்கில் உள்ள கார் விலையை நீ மடக்குவியா? அவன் ஃப்ரண்ட்ல நிற்கிறாங்களே பிளாக் உடைய போட்டுக்கொண்டு முன்னாடி ஒரு ஜாக்கெட் மாதிரி வச்சிருக்கிறாங்க, அது என்னன்னு தெரியுமா? 4 பிரதம், நான் அதாவது 2 எம்பியும் 4 எம்எல்ஏயும் வச்சுக்கின்னு அண்ணா அந்த சொன்ன பார்த்தீங்களா வடிவேல் காமெடின்னு சொல்லு, கனவு கண்டு கொண்டு இருக்கிறார். நான் பிரதம வரக்கூடாதா? 2 எம்பி வச்சு பிரதமர் ஆயிடுவேன். நீ எங்க ஜோக் காமிக்கிறேன்? மக்கள் எல்லாம் முட்டாளா இருக்கிறாங்க. இன்னொன்று ஒன்று அண்ணன் திருமாவளவன் சொல்கிறேன், இந்த மதுரையெல்லாம் பேசினா பாருங்க, போய் பம்பி கொண்டு இருக்கிறான். அன்னைக்கு எத்தனையோ வழக்கு அவன் மேலே வந்து தமிழகம் பூராக பாஜக சார்ந்தவர்கள் இன்றைக்கு வந்து அவன் வழக்கு அவன் மேலே வந்து பெட்டிஷன் கொடுத்துருக்குறாங்க. சரிங்களா? நீங்கள் பாஜக காரன் ரோட்டில் நடமாட முடியாது, சும்மா மைக்கு கையில் குத்துட்டான்னு சொல்லிட்டு வாய்க்கு வந்ததெல்லாம் அங்கே பேசாதீங்க. அதாவது மீசை வச்சுக்கிறவன் தான் வீரம் கிடையாது. சுபாஷ் சந்திரபோஸ் வீரம் இல்லையா? அவருக்கு மீசையில தெரியுமா? இன்னைக்கு மக்கள் நினைத்தால் விசிகாவினுடைய மீசைகள் எல்லாம் சரைத்து விடுவார்கள். ஒன்னே ஒன்று சொல்றேன், நாங்கள் எல்லாம் ஒரு சமாதானத்தின் சித்தாந்தத்தை கடைபிடிப்பவர்கள். உங்களை போலலாம் இல்லை. நாங்கள் தப்பு செய்தால் எங்கள் தலைவர்கள், பாஜகவில் இருக்கிற மூத்த தலைவர்கள் கூப்பிட்டு ஒரு அட்வைஸ் பண்ணுவாங்க, அவர்கள் மன்னிப்பு கேட்பாங்க. ஆனால் Annamalai யை பாருங்க, பாஜக தப்புன்னா ஒன்றே சஸ்பெண்ட் தான், 6 மாதம் சஸ்பெண்ட். இல்லை அவனுக்கு தேவையான பனிஷ்மெண்ட் கொடுப்பாரு. உன்னை போல தற்குறி கிடையாது. தமிழகத்தில் உன் தொண்டை நடித்தா அவனை வந்து யூட்டிலைஸ் பண்ணி என்கரேஜ் பண்ணி மேடைகளை பேசி பேசி அப்ப என்ன பண்ணுவான், அவன் மைண்டில் இன்னும் தலைவர் அடிக்க சொல்லிட்டாருன்னு சொல்லி கலவரத்தை உண்டு பண்ணுவான். இப்படிப்பட்ட கட்சியை வைத்துக் கொண்டிருக்கிற திருமாவளவன் மக்கள் சிறப்பான சம்பவத்தை கண்டிப்பாக செய்வாங்க. அண்ணன் அவர்கள் திருமாவளவன் அவர்கள் திருந்த வேண்டும். தூக்கத்திலிருந்து எழுந்து நைட்டில் ஒன்று பேசுறீங்க, பகலில் எனக்கு தெரியாதுன்றீங்க, பதறீங்க. தயவு செய்து நாங்கள் ஒன்று சொல்கிறேன், அதாவது பிரதமர் காரை மடக்குவ, பாஜக காரை எங்கேயும் சுத்த விடான்னு சொல்லுவேன். நான் சொல்லட்டுமா? நான் சொல்ல மாட்டேன், ஆனால் மனசுல இருக்கிறது சொல்லிடுறேன். நீங்கள் டெல்லி போயிட்டு தமிழகம் திரும்ப முடியாது. ரெண்டே ரெண்டு எம்பி வைத்துக்கொண்டு ஆட்டம் போட்டு கொண்டிருக்கிற மதிப்புக்குரிய அண்ணன் திருமாவளவன் அவர்களே, நான் இந்த வார்த்தையை பதிவிடுகிறேன். டெல்லி போயிட்டு வேணாலும் திரும்ப முடியுமா? ஆக உங்களுடைய, ஏன்னா இந்த வார்த்தையை கேட்டால் கூட நான் எங்க சொன்னேன், நான் சொல்ல மாட்டேன்னு சொல்லி அவர் நைட்டில் பேசுறாரு, மறந்துடுறாரு பழகுது, மறுநாள் காலையில் அவருக்கு தெரிய மாட்டேங்குது. ஆகவே இப்படிப்பட்ட சம்பவங்களை முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் கண்ணும் கருத்துமாக கொஞ்சம் எதிர்கொள்ளணும். அவர் காதுக்கு போயிடுச்சு கண்டிப்பாக. அதற்கான விளைவுகளை இன்றைக்கு வந்து 2 பேருக்கும் சம்மன் வந்து கொடுத்துருக்குறாங்க. காவல்துறை கண்டிப்பாக அண்ணன் திருமாவளவன் பெயரை சேர்த்து அவரை A1 அக்யூஸ்டாக இந்த ராஜீவ் காந்தியினுடைய இந்த வழக்கறிஞர் சம்பவத்தில் சேகரன் சொல்லி இந்த பதிவு மூலமாக கேட்டுக்கொள்கிறேன்.
ஓகே சார், அடுத்து பார்த்தோம்னா நம்ம இப்போ செல்வ பெருந்தகை அவர்கள், அவர் வந்து நம்ம ஏரியை திறக்க வைக்கிறதுக்கு என்னை ஏன் கூப்பிடலை, அதாவது நாங்கள்லாம் வந்து தண்ணியை தொட்டால் என்ன ஆயிரப்போகுது, ஏன் ஜாதியை பார்த்து இப்படி இருக்கீங்க நீங்கள் அப்படின்ற மாதிரி தன்னோட ஆதங்கத்தை வெளியே கூட்டியிருக்காரு. ஆனால் துரைமுருகன் அவர் அதை போய் கேள்வி கேட்கும்போது இது அவ்வளோ பெரிய விஷயமா, அதுக்கு எதுக்கு இவ்வளோ இவ்வளோ கொந்தளிக்கிறாரு அப்படின்ற மாதிரி அவரோட விஷயத்த சொல்கிறாரு சார். எப்படி பார்க்குறீங்க?
துரைமுருகன் ஒரு தனித்துறை. அண்ணன் எ.வ.வேலுவை பற்றி அந்த சம்பவத்தில் இதில் பார்த்தீங்கன்னா அந்த மணிமங்கலம் ஸ்ரீபெரும்புத்தூருடைய தொகுதியிலலாம் வந்து கொஞ்சம் ரிசர்வ் கான்ஸ்டிடியூன்சி அதிகம். அங்கே இருக்கிற சேர்மேனும் வந்து பட்டியலினத்தை சேர்ந்தவர்கள் தான். அங்கே சின்ன சின்ன கவுன்சிலர்களும் பட்டியலினத்தை சேர்ந்தவர்கள் தான். இப்படி பார்க்கும்போது அந்த செம்பரம்பாக்கம் ஏரியை வந்து அண்ணன் துரைமுருகன் அவர்களுக்கு தெரியும், இவருக்கெல்லாம் சொல்லணுமா அப்படின்னு சொல்லி சமூக நீதி அவர் தான் அண்ணன் செல்வம் பெருந்தகை தான் வந்து இது காமராஜருடைய ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. யார் சொன்னது? காமராஜ் ஐயா காமராஜருடைய ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது, சமூக நீதியை கரெக்டாக திராவிட முன்னேற்ற கழகம் கடைபிடித்துக் கொண்டிருக்கிறது என்று சொல்லி பேசி 30 நாள் கூட முடியல. இன்னைக்கு உங்களுக்கு தண்ணியை கூட திறப்பதற்கு இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியாளர்கள் விடமாட்டாங்க. அப்புறம் என்ன வெங்காயம் சமூக நீதி எங்க? அண்ணன் திருமாவளவனும் நீங்களும் விட்டுட்டு வெளியே வாங்கய்யா. பாத்தீங்களா இன்னைக்கு ஒரு ஆதங்கம், ஓ ஆ ஊன்னு கத்தன வாயிலா செம்பரம்பாக்கம் ஏரியினுடைய புரோட்டோகால் பைலோ தெரியுமா? பிரிட்டிஷ் காலத்திலிருந்து அங்க இருக்கின்ற மக்கள் பிரதிநிதியுடைய முன்னில் தான் திறக்கணும். ஏன்னா திறந்தாதான் இப்போ தண்ணியை திறந்து விட்டு அதிகாரி திறந்து விட்டு போயிடுவாங்க. தண்ணி திறந்து ஒரு வீட்டில் முழுகி, ஒரு வீட்டு சைடு முழுகிடுச்சுனாவோ இல்லை ஏதோ அசம்பாதம் யாருனாவோ யாரு கேட்பாங்க? அதிகாரி பேர் தெரியாது, அங்கே இருக்கிற பிடிஓ பேர் தெரியாது, அங்கே இருக்கிற பிடபிள்யூடி பொதுப்பணித்துறையினுடைய அஃபிஷியல் ஆஃபீஸர் பேர் தெரியாது. செல்வம் பெருந்தகை எங்கே இருக்கிறார் என்பதுதான் தேடுவான். அங்கே இருக்கிற Congress சேர்மனுடைய பேரை சொல்லி தான் திட்டுவான். இவங்களுக்கு அறிவே இல்லையான்னு சொல்லி தான் திட்டுவான். அதைத்தான் வந்து அண்ணன் வந்து அங்கே போய் கேட்கிறாரு. அந்த செம்பரம்பாக்கம் ஏரிக்கு ஸ்பாட்டிக்காக போயிட்டார். அவர் அங்கே ஒரு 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 கருத்தை வந்து அங்கே பதிவிடுறார். நான் டிவியில் பார்த்து கிட்டத்தட்ட ஒரு மணி நேரமாக உங்களுக்கு ஃபோனில் ட்ரை பண்ணுறேன், டிவியில் பார்த்து தான் தெரியும் யாருக்கு? அங்கே இருக்கிற பிரசன்ட் எம்எல்ஏக்கு பாரு, பிரசன்ட் எம்எல்ஏவுக்கே சொல்லாமல் ஒரு தண்ணியை திறந்து விட்டு இருக்கிறது இந்த திமுகவுடைய ஆட்சியில் சமூக நீதி வெங்காய நீதி சொல்லி பேசிக்கொண்டு இன்றைக்கு திருமாவளவன் அண்ணன் அவர்களும் செல்வம் பெருந்தகைகளும் உள்ள உட்கார்ந்து கொண்டு இருக்கிறாங்க. வேற வழி கிடையாது. இதை வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சலசலப்பை உண்டாக்குற தன்மையாகத்தான் நான் இதை பார்க்கிறேன். இன்னொரு வார்த்தை இன்னொரு காணொலியில் நான் பார்த்தேன். இவனுங்களாம் ஜாதி வரி பிடிச்சவனுங்க, ஜாதி வரி புடிச்சவன் ஒருத்தன் உட்காந்து கொண்டு இருக்கிறான் பொதுப்பணித்துறையில. அப்போ அண்ணன் வந்து ஏவா வேலை தான் சொல்றாரு, ஜாதி வரி புடிச்சவன். அப்போ ஒரு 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 மனிதனை வந்து எடுத்த உடனே வந்து நான் உங்களுக்கு திட்ட மாட்டேன், உன்னை ஜாதி வரி புடிச்சவன்னு சொல்ல மாட்டேன். அப்போ எ.வ.வேலோ இல்லை அந்த துறையை சார்ந்தவர்களோ திமுகவுடைய அமைச்சர்களோ இவருக்கு கொடுக்கின்ற ஒரு மரியாதையை நம்ம இங்க பார்த்து தான் ஆகணும். இவருக்கு என்ன மரியாதை கொடுக்குறாங்க, வெளியே தான் வைக்கா போற பாவம். ஆனால் உள்ளுக்குள்ள Congress ஐ எப்படி திமுக வந்து ட்ரீட் பண்ணி கொண்டிருக்கிறது, Congress உக்கு சரியான மரியாதை கொடுக்கிறதா, அவர்களுக்கு தேவையான ஃபண்டை கொடுக்குதா, இல்லை அவங்க இதில் செல்வம் பெருந்தவங்க வந்து பெர்சன்டேஜ் கணக்கு பண்ணி சொல்றாரா, இல்லை வந்து உண்மையாகவே ஏதோ இன்னொரு வார்த்தையும் வந்து அங்கே வந்து பதிவிடுறார் அமைச்சர்கள். இன்னொரு காணொலியில் ஒரு அசிங்கமான வார்த்தையை வந்து திமுகவினுடைய அமைச்சர்களை திட்டுவதான ஒரு காணொலியும் பார்த்தேன் நான். அதையும் பேசிட்டு எங்கே அவனுக்கு கோச்சுக்கு போறான்னு சொல்லிட்டு துணை முதலமைச்சரோ முதல்வரும் நைட்டும் பகலமா உழைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அவர் திட்டிட்டு ஒரு பயத்தினுடைய தன்மையும் அங்கே வந்து பிரதிபலிக்கிறார். ஆக இன்றைக்கு திருமாவளவனும் சரி, அண்ணன் செல்வம் பெருந்தகையும் சரி, பட்டியலினத்தை சேர்ந்தவர்களுக்கு திராவிட முன்னேற்ற கழகத்துல கொஞ்சம் கூட மரியாதை இல்லை. தண்ணியை கூட துறப்பதற்கு, ஏன்னா தண்ணிக்காகத்தான் பாபா சாஹிப் அம்பேத்கர் அவர்கள் இன்றைக்கு போராடி அரசியலமைப்பு சட்டத்தையே உருவாக்கினார். ஏன்னா தண்ணி கொடுக்க விடல, அவங்களுடைய ஜாதியை தண்ணி குடிக்க விடலை. ஆகவே இந்த தண்ணியை கூட திறக்க விட மாட்டாங்களேன்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய ஆதங்கத்தை இன்னும் தமிழகத்துல எத்தனை அம்பேத்கர் வந்தாலும் திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கும் வரை இந்த தமிழகத்தில் இருக்கிற பட்டியலின மக்களுக்கு எந்த ஒரு நன்மையும் நடக்காது. எப்படி அன்றைய காலகட்டத்தில் ஒதுக்கி வைத்திருந்தார்களோ இன்றைக்கு அதே காலகட்டம் வந்துவிடுமோ என்று சொல்லி மிகப்பெரிய அச்சம். தண்ணியில மலத்தை கலந்தான். இன்னைக்கு அதே பாருங்க, பட்டியலினத்தினுடைய ஒரு மக்கள் பிரதிநிதி, அதாவது ஆளுங்கட்சியின் கூட்டணியுடைய மிகப்பெரிய ஒரு சிட்டிங் எம்எல்ஏ, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்எல்ஏ அண்ணன் செல்வம் பெருந்தகை அவர்களுக்கு தண்ணியை கூட திறப்பதற்கு இந்த ஆளுங்கட்சி திராவிட முன்னேற்ற கழகம் சமூக நீதி என்று சொல்லி பேசிக் கொண்டிருக்கின்ற, சொம்படுத்தி கொண்டிருக்கிற அண்ணன் திருமாவளவெல்லாம் அது கண்ணை நோக்கி பாருங்க, கொஞ்சம் பேசுங்க தயவு செய்து.
ஓகே சார், அடுத்ததாக பார்த்தா அப்படின்னா இப்போ வந்து மழைக்காலம் ரொம்ப மழை ரொம்ப போய்கிட்டு இருக்கு. ஒரு பக்கம் எல்லாமே திமுக அரசு வந்து ரொம்ப வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தாலுமே Udhyanidhi
ரொம்ப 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 வேலை செய்யறாங்க. ஆனா துணை முதல்வர் ரொம்ப வேலை செய்யறாரு, பாத்தீங்களா இல்லையா?
சார் 24 மணி நேரமும் அவர் கண்ணு கருத்துமாக எல்லா பக்கமும் வாட்ச் பண்ணிருக்காரு சார்.
தீபா ஆமாங்க, கண்ணும் கருத்துமா இருக்கிறாரு. அந்த எண் என்ற வார்த்தையில தொடங்கின இன்ஸ்டாகிராம் பேரழகினுடைய ட்விட்டர் ரீட்வீட் பண்ணி மிகப்பெரிய வேலையை மதிப்புக்குரிய முதலமைச்சர், அவருடைய மகன் துணை முதலமைச்சர் இன்றைக்கு சிறப்பான முறையில், அதுவும் சென்னை சிட்டியில மிகப்பெரிய பேரை வாங்கி கொண்டிருக்கிறார். அது பார்த்தீங்களா நீங்க?
அது அது உண்மைத்தன்மை எப்படிங்கிறது தெரியல சார். ஆனால் அது
ஏங்க என்னங்க, இன்னைக்கு சமூக ஊடகத்தை திறந்தாலே துணை முதலமைச்சருடைய பேர் தான், புகழ் தான். நம்மளுக்கு இன்னும் வடகிழக்கு பருவமழை ஸ்டார்ட்டே ஆகலை. எப்பவுமே நவம்பர் மாதம் தான் ஸ்டார்ட் ஆகும். இப்போ அக்டோபர் மாதமே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஏன்னா இவர் பாருங்க, தீபாவளி அதுவுமா மக்கள் மழையினால இந்த சென்னை மாநகரத்தில் தீபாவளியே கொண்டாட முடியல. எப்போ பார்த்தாலும் போன அவங்க வந்த 2 வருஷத்துக்கு முன்னாடி தான் மேயர் அம்மா 4000 கோடினாங்க, இப்போ 5,032,000 கோடி வந்துச்சு.
புரியுதுங்களா? அதனால் ஆகவே இவங்க அதாவது எப்போ பார்த்தாலும் இந்த மோட்டர், இன்னைக்கு கூட சென்னை சிட்டி உள்ள வரும்போதெல்லாம் பார்த்தேன், 2 வருஷத்துக்கு முன்னாடி தான் மோட்டர் போட்டு உரிந்த தண்ணியை உரிந்த காலம்லாம் பார்த்தோம்னு சொன்னால், வருடம் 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 மோட்டரை போட்டு தண்ணியை உறிந்து காவால்களில் அனுப்புகின்ற ஒரு மிகப்பெரிய பேக்கேஜ் தான் இந்த சென்னை மாநகராட்சியினுடைய திட்டத்தில் இருக்கிறது. அந்த வகையில் துணை முதலமைச்சர் மிக சிறப்பாக செய்தார். அவருக்கு இது ஒன்றும் புதுசு கிடையாது. 2020 அன்றைக்கு அவர் வந்து இளைஞரணியினுடைய தலைவர், திமுக வந்து எதிர்கட்சியாக இருந்தது. இப்போ சொல்றீங்க பார்த்தீங்களா, இன்ஸ்டாகிராமில் ரீட்வீட் பண்ணான்னு சொல்லி, அவருக்கு வந்து ட்விட்லாம் வந்து பெருசே கிடையாது. அன்றைக்கு இருந்த எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக இருக்கும்போது இவர் வந்து ட்வீட் போடுறார். யாரு? உதயநிதி ஸ்டாலின் இளைஞரணியுடைய தலைவராக இருந்தார் 2020. இவர் வந்து ட்வீட் போடுறார். என்ன ட்வீட் போடுறாருன்னா, சென்னை மாநகரமே மழையில மிதந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லி ட்வீட் பண்ணி, நீங்க யாருக்கு டேக் பண்ணா?
CMO Tamilnadu.
ஆமா, சிஎம் ஃபார் Tamilnadu, இல்லை எடப்பாடி பழனிசாமி, இல்லை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ADMKன்னு சொல்லி அவங்களுக்கு தான் நீங்க டேக் பண்ணணும். ஆனா அண்ணன் உதயநிதி அவர்கள் யாருக்கு டேக் பண்ணிக்கிறாருன்னா, ஐஸ்வர்யா ராஜேஷுக்கு டேக் பண்ணிக்கிறார்.
சரி, ஏதாவது டைப்பிங் மிஸ்டேக் ஏதாவது ஆயிடலாம் சார்?
அது எப்படிங்க டைப்பிங் மிஸ்டேக் ஆகும்? ஐஸ்வர்யா ராஜேஷுக்கு டேக் பண்ணிக்கிறார். ஐஸ்வர்யா ராஜேஷ்னா முதலமைச்சரா இல்ல துணை முதலமைச்சரா? அவங்களுக்கும் சென்னையில மழை வந்து மழையில மக்கள் தத்தளிக்கிறாங்க. நடிகர் ஐஸ்வர்யா ராஜேஷுக்கு டேக் பண்ண ஒரு மிகப்பெரிய ஒரு புத்திசாலியான அரசியல்வாதி தான் இன்றைக்கு இருக்கிற துணை முதலமைச்சர் ஐயா உதயநிதி அவர்கள். ஆக அவர் மீது தப்பு கிடையாது. ஏன்னா விளையாட்டுத்துறை அமைச்சராக இருக்கும் போதே, இப்பதான் துணை முதலமைச்சர், விளையாட்டுத்துறை அமைச்சராக இருக்கும்போது அவர் விளையாட்டுத்துறைக்கும் ஒன்றும் பண்ணல. ஆனா இவர் வந்து அவருடைய காதலிக்கு நல்ல சென்னையில ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டமான கோடிக்கணக்கு செலவு பண்ணி மக்களுடைய வரிப்பணத்தை எடுத்து மிகப்பெரிய கார் ரேஸ் மட்டும்தான் விளையாட்டுத்துறை அமைச்சராக இருக்கும்போது செஞ்சார். அதுக்கு மீறி ஒன்று கூட இந்த தீபாவளியா இருக்கட்டும் அல்லது மழையா இருக்கட்டும், நவம்பர் மாதமே மழை ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஏன்னா சாரி, இப்போ அடுத்த மாதம் தான் வந்து இன்னும் வந்து கொடுமையான மழைலாம் இருக்குது. ஆனால் சென்னை மாநகரம் எப்படி எதிர்கொள்ள போகிறதுன்னு சொல்லி சரியா தெரியல. போன மழையில வந்து ராயபுரம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மக்கள் 3 நாளாக மழையில தத்தளித்து கொண்டிருந்தாங்க. ஆனால் இந்த வாட்டி மிகப்பெரிய ஒரு விளைவுகளை இந்த மழையினால திராவிட முன்னேற்ற கழகம் சந்திக்க போது இவங்க தப்பிச்சிட்டாங்க. இப்போ 4 வருஷம் முடிஞ்சிச்சு, எலெக்ஷன் இல்லை. இந்த இன்னும் இப்போ 4-5 மாதம் எலெக்ஷன் வரப்போகுது. இந்த மழையில ஒரு மிகப்பெரிய பின்னடைவு இப்போதான் தெரியும் மக்கள் உங்களை வந்து எப்படி நம்பிக்கொண்டு இருக்கிறாங்க, உங்க முகத்தெரிய நேரடியாக கிழிக்க போறாங்களா என்பதை கண்டிப்பாக இந்த துணை முதலமைச்சரும் சரி, நேற்று கூட பார்த்தீங்கன்னா நெல் கொள்முதலை பற்றி நம்ம வந்து பேசணும். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன பண்றாருன்னா டைரக்டா களத்துக்கே போயிடுறாரு. அவரு சென்னையிலேருந்து பிரஸ் மீட் கொடுக்கல, டெல்டா மாவட்டத்துக்கே போயிட்டார். அங்கே போயிட்டு, ஏன்னா அதுக்கு ஒரு அறிக்கையை வந்து அங்கே போயிட்டு அங்கேருந்து இவர் பிரஸ் மீட் கொடுத்த உடனே யார் வர்றது? துணை முதலமைச்சர் Udhyanidhi ஸ்டாலின் ஓடுறார். போன பிற்பாடு தான் அங்கே வந்து யாருமே வந்து எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் தரல. அதாவது மக்கள் விவசாயிகள் என்ன கேட்குறாங்கன்னா, நெல்லை வந்து எங்ககிட்ட கொள்முதல் பண்ணுறேன்னு சொல்லி நீங்கள் வந்து எங்ககிட்ட வந்து தேர்தல் கொடுத்தீங்க. அந்த நெல் கொள்முதலை ரோட்லேயே நின்று கிடக்குது. ரோட்லேயே நின்று மழை வருது, 3 நாள் 4 நாள் ஆயிடுச்சுன்னா முளைச்சிடும். இல்லை அழுத்தத்தின் காரணமாக கீழே ஈரமாக இருக்கும், வெயிட் லாஸ் ஆகும், நெல் சாகுபடி வந்து குறைஞ்சு போயிடும். இன்னொன்று, இந்த நெல்லை கொண்டு வந்து வைக்கிறதுக்கான ஒரு சரியான இடத்தையே இந்த திராவிட முன்னேற்ற கழகம் செய்யவே இல்லை. அதுதான் நேரடியாக போய் எடப்பாடி பழனிசாமி எதிர்க்கட்சி தலைவர் வேலையை சிறப்பான முறையில் செய்திருக்கிறார். உள்ளே போய் பார்க்குறாரு, பார்த்துட்டு நெல்லுலாம் நனையுது. அங்கே இருக்கிற சேஃப்டியாக விவசாயிகளை நெல்லை வச்சு கொண்டு போயிட்டு கவர்மெண்ட்டுக்கு அஃபிஷியலாக விற்கிறதுக்கு கூட இன்றைக்கு இந்த திராவிட முன்னேற்ற கழகம் தகுதியற்ற ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிறது.
சார், உங்கள் அற்புதமான கருத்துக்களை இளையபாரதோட பகிர்ந்ததற்கு மிக்க நன்றி சார்.